வணக்கம் அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா கண்ணா இசைநாத குழலோடு வா வா கண்ணா நீ இளமாமையில் பீலி சூடி வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் வா வா கண்ணா பைய பைய கால் வைத்து வாவா கண்ணா உன் பாத நிலை கோலமிட வாவா கண்ணா அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா நெய்யும் பாலும் உண்டு வா வா கண்ணா அதை நீயுண்ணும் வேலை இது வா வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா ஆயர்பாடி மன்னவனே வா வா கண்ணா எம் ஆமருவி பெருமானே வா வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா கிளி கொஞ்சம் தோளோடு வா வா கண்ணா நீ கிள்ளை மொழி கீதை பேசி வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா நவநீத கண்ணனாக வா வா கண்ணா இந்நிலமே உருக வேண்டும் வா வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா கண்ணா வேங்குழலை இடை சொருகி வா கண்ணா உன் நடை காட்டி வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா உன் ஆனந்தம் தந்திடவே வா வா கண்ணா மஞ்சள் நிற பட்டுடுத்தி வா வா கண்ணா வனமாலை சூடி மாதவனாய் வாராய் கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா கண்ணாள்ளி சதங்கை பூண்டு வா வா கண்ணா அது மெல்ல மெல்ல சந்தமிட வா வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா ஆனிறைகள் மேய்த்தபடி வா கண்ணா சீயர்கள் மனமயங்க வா கண்ணா அசைந்தாடி அழகாக வா வா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வா வா கண்ணா இளவேனில் நிலவாக வா வா கண்ணா குளிர் இன்முறுவல் இதழ் சிந்த வா வா கண்ணா நீலமேக வா வா கண்ணா உன் நினைவினிலே என்றும் வாழும் நிலைதா கண்ணா அசைந்தாடி அழகாக வாவா கண்ணா பேரானந்தம் தந்திடவே வாவா கண்ணா நன்றி